விசிக தலைவர் thirumavalavan குறித்து வீடியோ வெளியிட்ட vanakkamdamapla புகழ் தேனி அருணை விசிகவினர் நேரில் சென்று மிரட்டி பரபரப்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. தமிழக அரசியலில் இந்துக்களை விமர்சிப்பது என்பது வழக்கமாகிவிட்டது. இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தால் தனிப்படை விரையும் என்ற லட்சணத்தில்தான் உள்ளது. கானா பாடகி இசைவாணி பாடிய I'm sorry Ayyappa என்ற பாடல் ஐயப்ப பக்தர்கள் உணர்வை புண்படுத்தும் வகையில் பாடியுள்ளார். இதற்கும் பலர் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த சூழலில் விசிக தலைவர் thirumavalavan ஒரு கூட்டத்தில் பேசுகையில், ஒரு அப்பனுக்கும் ஒரு அம்மாவுக்கும் தான் விநாயகரும் முருகனும் பிறந்திருக்கிறார்கள். அவருக்கு 3 மனைவிகள் இருந்தாலும் கூட இந்த 2 பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். ஒருவர் தமிழ் கடவுள், இன்னொருவர் ஹிந்தி கடவுளா எப்படி இருக்க முடியும் என விமர்சனம் செய்தார். அது மட்டுமில்லாமல் குவி மாடமாக இருந்தால் மசூதி என்றும், கூம்பு போல இருந்தால் கிறிஸ்தவ தேவாலயம் என்றும், அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது இந்து கட்டிடம் எனவும் பேசியிருந்த திருமா திடீரென்று பழனி முருகன் கோவிலில் தரிசனம் செய்தார். அவருடன் விசிக நிர்வாகிகளும் வந்திருந்த நிலையில் விஸ்வரூப தரிசனத்தில் கலந்து கொண்டார். இந்த நிலையில் இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார் டிக்டாக் பிரபலமான தேனி அருண். vanakkamdamapla தேனியிலிருந்து என்றே பேசி பிரபலமான அவர் thirumavalavanஇன் பேச்சு குறித்து விமர்சித்து இருந்தார். அதாவது, பழனிமலை கோவிலுக்கு சென்றால் நான் வேண்டுதலுக்காக வரவில்லை, சிலையை பார்க்க வந்தேன். விநாயகர் சிலை இப்படி இருக்கிறது, முருகன் சிலை அப்படி இருக்கிறது என பேசுகிறீர்கள். சர்ச்சுக்கு சென்றால் ஏன் சுவற்றை பார்த்து பேசுகிறீர்கள் என கேட்பீர்களா? உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஒட்டு கேட்கப் போகும்போது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஓட்டு கேட்கப் போகும்போது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்கள், சாமி கும்பிடுபவர்கள் எனக்கு ஓட்டு போட வேண்டாம் என பேசுவீர்களா என கேட்டிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இந்த நிலையில் vanakkamdamapla தேனி அருணை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆபாசமாக பேசி மிரட்டி தாக்கிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பரவியது. மேலும் அருண் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அருணுக்கு ஆதரவாக பாஜக இந்து முன்னணி மற்றும் இந்து அமைப்புகள் ஒன்று கூடியுள்ளார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அருணை பாஜகவின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடகப் பிரிவு மாநில செயலாளர் வசந்த் பாலாஜி, பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவர் முத்துப்பாண்டியன் ஆகியோர் நேரில் சந்தித்து விசாரித்துள்ளார்கள். மேலும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்து கடவுள்களை விமர்சித்து பேசிய அனைவரின் மீதும் வெவ்வேறு மாநிலங்களில் வழக்கு பதிவு செய்ய முடிவெடுத்துள்ளது. குறிப்பாக திமுக, விசிக, திகவினரின் மீது பாஜக ஆளும் மாநிலங்களில் புகார் கொடுக்க உள்ளார்களாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.